ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
சிம்மராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 12, 2025. மகம் சாதகமான நாள். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்கள் முயற்சிகள் டுடே வெற்றியாக முடியும். வேலை, தொழில், குடும்பம், உடல் நலம் ஆகிய அனைத்திலும் முன்னேற்றம் காணலாம். பணியிடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செயல்பாடுகளில் முன்னேற்றம் காணப்படும். புதிய பொறுப்புகள் வரும், ஆனால் அவை வெற்றிகரமாக முடியும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். தொழில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவது டுடே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். குடும்பம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணலாம். உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். துணைவியாருடன் ஒற்றுமை மேம்படும். பிள்ளைகள் தொடர்பான நற்செய்திகள் கிடைக்கும். உடல் நலம். உடல் நலம் டுடே நன்றாக இருக்கும். உடலுக்கு தேவையான போஷகச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக் கொள்ளவும். தொற்று நோய்கள் தொல்லை தராமல் இருக்க முன்னேற்பாடுகள் செய்யவும். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபடவும். பசுவுக்கு உணவு வழங்கவும். பூரம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்களில் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆனால் அது நீண்ட கால அனுகூல பலன்களை அளிக்கும். பணியிடம் முக்கிய முடிவுகளில் டுடே குழப்பம் ஏற்படலாம். மற்றவர்களின் ஆலோசனையை எடுத்துச் செல்லுங்கள். வேலையில் புதிய மாற்றங்கள் இருக்கலாம், அதை அனுசரித்துச் செல்லவும். தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். தொழில். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் இருக்கலாம். பணவரவு தாமதமாகலாம், ஆனால் திருப்திகரமாக இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்வது டுடே முக்கியம். புதிய முதலீடுகளை யோசித்து செயல்பட வேண்டும். குடும்பம். குடும்ப உறவுகளில் டுடே சிறிய மன வருத்தங்கள் ஏற்படலாம். உறவினர்களுடன் மோதல்களை தவிர்க்க வேண்டிய நாள். துணைவரின் ஆதரவு தேவைப்படும். மென்மையாக பேசி விட்டுக் கொடுக்க முயற்சி செய்யுங்கள். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம், தியானம் செய்வது நல்லது. உணவில் கட்டுப்பாடு தேவை. அதிக சோர்விற்கு ஆளாகலாம், சரியான ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: சிவன் வழிபாடு செய்யவும். பசுமை குறையாமல் பசு காகத்திற்கு உணவு அளிக்கவும். உத்திரம் நம்பிக்கை அதிகரிக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மனதில் உற்சாகம் மேலோங்கும். எதிர்பாராத விஷயங்கள் டுடே சாதகமாக முடியும். பணியிடம் நம்பிக்கை அதிகரிக்கும். வேலைக்குச் செல்லும் போதே உற்சாகமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் டுடே சிறப்பாக செயல்படலாம். முக்கியமான திட்டங்களை முடிப்பதில் வெற்றி பெறலாம். தொழில் வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்கும். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். புதிய வணிக ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்குவதற்கு நல்ல நாள். குடும்பம். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் காணலாம். உறவினர்கள் உங்கள் முயற்சிகளை ஆதரிப்பார்கள். துணைவியாரின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சி தொடர்பாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் டுடே சிறப்பாக இருக்கும். உடற்பயிற்சி செய்து மன நலனை உறுதிப்படுத்தவும். தொற்று நோய்கள் தொல்லை தராமல் இருக்க முன்னேற்பாடுகள் செய்யவும். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். புகழ்பெற்ற ஆலயங்களைச் சென்று தரிசிக்கவும்.